ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்லி நாம் வந்து போட்டிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதுக்கு அர்த்தம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அதாவது ஒரு பையன் வந்து காமராஜர் நாடார் வந்து காரில் போகும்போது மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் பார்த்து இவர் கேட்டார், ஏன்ப்பா பள்ளிக்கூடம் போகலையா அப்படின்னு. அவன் இவர் தான் முதலமைச்சர்னு தெரியாமல், நானும் மாடு மேய்க்காமல் பள்ளிக்கூடம் போனால் சோறு யார் தருவா அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போ அன்றைக்கி இருந்த சூழ்நிலை எப்படின்னா, ரொம்ப வறுமை, சாப்பாட்டுக்கு அரிசி கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால் என்ன செஞ்சார், இந்த பையங்களை நாம் வந்து படிக்க வைக்கணுன்னா மத்தியானம் பாடசாலையில் ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வந்து அதிகாரிகளெல்லாம் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. சரின்னு சொல்லி ஆரம்பித்தார். அப்போ தான் அதிகாரிகள் என்ன உணர்ந்தாங்கன்னா, ஐயா இந்த திட்டம் வெற்றிகரமாக நடக்கணுன்னா நமக்கு நிறைய பணம் தேவைப்படுது, நாம் ஏன் இந்த மது விலக்கை ஒழிச்சிட்டு மதுவை நடமாட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டார். அவ்வளோதான், காமராஜர் நாடாருக்கு கோபம் வந்துருச்சு. ஏய்யா, பெற்றவனை வந்து குடிக்க வச்சு அவன் பையனை படிக்க வைக்கணுமா? அதை விட வேறு வேலை இல்லையா? நான் பிச்சை எடுத்தாவது பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுறேன், அந்த கவலை உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது அவரோட தேர்தல் அறிக்கைகளெல்லாம் எப்படின்னா, அடுத்த எலெக்ஷனில் நம்ம ஜெயிப்போமா அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. நம்மளுடைய மக்களை எவ்வளோ தூரத்துக்கு நாம் நல்ல விதமாக கொண்டு போகணும், எந்த விதத்தில் அவங்களுக்கு நாம் உதவியாக இருக்கலாம், அப்படி தான் சிந்திச்சாரே தவிர, இப்போ உள்ள அரசியல்வாதிகள் மாதிரி அடுத்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போயிடுமோ, நம்ம இதை அறிவித்தா எப்படி, அதை அறிவித்தா எப்படின்னு சொல்லிட்டு அவர் சிந்திக்கவே இல்லை. மோடி அரசாங்கம் கூட இந்த பணம் மாற்றினாங்க இல்லையா? அப்போ வந்து 2-3 ஸ்டேட்டில் எலெக்ஷன் இருந்தது. அப்போது அதிகாரிகளெல்லாம் சொன்னாங்க, வேண்டாம் ஐயா, இந்த நேரத்தில் நம்ம இந்த பணம் மாற்றங்களை அறிவித்தோன்னா அது வந்து எலெக்ஷனை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், அதெல்லாம் கிடையாது, நாம் வந்து அந்த ஏதோ ஒரு 3 ஸ்டேட்டுக்காக நம்ம பண்ணலை, நம்ம நல்லது தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு சொன்னார். அதே மாதிரி தான் காமராஜர் நாடாரும் என்ன செஞ்சாருன்னா, நாம் வந்து நல்லது செய்கிறோம், மக்களுக்கு வந்து பசி ஆத்துறோம், அதனால் நாம் செய்கிறது நல்லது தான் அப்படின்னு சொல்லி மதுவை வரவழைச்சி தான் பசங்களுக்கு மதிய சாப்பாடு கொடுக்கணுன்னா தேவையில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிச்சை கூட நான் எடுத்து நான் மக்களுக்கு மாணவர்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சொன்னார். இதை பார்த்த உடனே ஸ்டாலினுக்கு என்ன தோணுதுன்னா, நாம் வந்து பகலில் காலை உணவு திட்டத்தை அறிவித்தோம். காமராஜர் வந்து மதிய உணவு அறிவித்தார். அது இன்றைக்கும் பேசக்கூடிய பொருளாக இருக்குது. ஆனால் நம்ம காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தோம். பசியோடு வர பசங்களுக்கு காலையிலேயே பள்ளி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சிற்றுண்டி தாரோமே, அதை பற்றி பேசுவோன்னா நமக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கும்னு நினச்சா அதை பற்றி மக்கள் எதுவுமே பேசலை அப்படிங்கிற வருத்தம். அவர் வந்து காமராஜருடைய மதிய உணவு திட்டத்தை ஓரளவுக்கு சிறப்புன்னு சொல்லி சொல்லும்போது அதோட பின்னணியில் தான் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்திற்கு மக்கள் பாராட்டு இல்லையேங்கிற வருத்தம் தான் தெரிஞ்சதே தவிர காமராஜர் நாடாரை அவர் போற்றுற மாதிரி தெரியல. அதனால் இப்போ உள்ள தலைவர்களெல்லாம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா, அடுத்த எலெக்ஷனில் நாம் திரும்ப வரணும், அதுக்கு என்ன திட்டம் தீட்டலாம், எப்படி மக்களை ஏமாற்றலாம், அதுதான் அவங்க நினைப்பு. ஆனால் பெருந்தலைவரோட நினைப்பு அடுத்த தலைமுறை எப்படி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நினைவு. அதனால தான் அவரை இன்றைக்கும் கர்ம வீரர் காமராஜர், கல்விக்கு கண் திறந்த காமராஜர்னு சொல்லி புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த திராவிடியம் என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் தமிழகம் உருப்படும். அதை மக்கள் 500க்கும் 1000த்துக்கும் ஆசைப்பட்டு திரும்ப திரும்ப திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஆட்சியில் அமர வைக்கிறாங்க. கேட்டால் இது பெரியார் மண்ணுங்கிறாங்க. இது ஈர மண்ணும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது யாருக்கு தெரியுது? பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.